திருநாவுக்கரசர் தேவாரம்.திருக்கழிப்பாலை திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். ஊனுடுத்தி ஒன்பது வாசல் வைத்து உள்ளெலும்பு தூணா ரோமம் மெய்து. ஊனுடுத்தி ஒன்பது வாசல் வைத்து உள்ளெலும்பு தூணா ரோமம் மெய்து. தாமெடுத்த கூரை தவிர போவார் தயக்கம் பல படைத்தார் தாமரையினார். தாமெடுத்த கூரை தவிர போவார் தயக்கம் பல படைத்தார் தாமரையினார். கானெடுத்து மாமயில்கள் ஆலும் சோலை கழிப்பாலை மேய கபாலப்பனார். வானிடத்தை ஊடறுத்து வல்லை செல்லும் வழிவைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே. முறையார்ந்த மும்மதியும் பொடியாச்சற்று முன்னும் மாய பின்னும் மாய் முக்க நிந்தை. பிறையார்ந்த சடைமேற் பாம்பு கங்கை பிணக்கம் தீந்துடன் வைத்தார் பெரிய நஞ்சு. கறையார்ந்த மிடற்றடங்க கண்ட எந்தை கழிப்பாலை மேய கபாலப்பனார். மறையார்ந்த மாய்மொழியான் மாய யாக்கை வழிவைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே. நெளிவுண்டா கருதாதே நிலமந்தன்னை நினைமின்கள் நித்தலுமே நேரிழையாளாய. ஒளிவண்ட கருங்குழலி உமையாள் தன்னை ஒரு பாகம் தமர்ந்தடியார் அருள்கியேத்த. கலிவண்டார் கரும்பொழில் சூழ் கண்டல் வேலி கழிப்பாலை மேய கபாலப்பனார். வலியுண்டார் மாய குரம்பை நீக்க வழிவைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே.
பொடிநாறு மேனியர் பூசி பையர் புலிதோளர் பொங்கரவர் பூணநூலர் அடிநாறும் கமலத்தர் ஆரூராதி ஆனஞ்சமாடும் ஆதிரையினார் தங்கள் கடிநாறும் பூஞ்சோலை கமழ்ந்து நாறும் கழிப்பாலை மேய கபாலப்பனார் மடிநாறும் மேனி மாயம் நீங்க வழிவைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே. விண்ணானாய் விண்ணவர்கள் விரும்பி வந்து வேதந்தாய் தீதத்தாய் விரவியங்கும் விண்ணானாய் விண்ணவர்கள் விரும்பி வந்து வேதத்தாய் கீதத்தாய் விரவியங்கும் என்னானாய் எழுத்தானாய் கடலாழானாய் இறையானாய் எம் இறையே என்று நிற்கும் கண்ணானாய் காரானாய் பாரும் ஆனாய் கழிப்பாலையுள்ளுரையும் கபாலப்பனார் மன்னானாய் மாய குரம்பை நீங்க வழிவைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே. விண்ணப்ப விச்சாதாரர்கள் ஏத்த விரிகதிரோன் எரிசூடரான் விண்ணுமாகி பண்ணப்பன் பத்தர் மனத்துலேயும் பசுபதி பாசுபதன் தேசமூர்த்தி கண்ணப்பன் கண்ணப்ப கண்டு கந்தார் கழிப்பாலை மேய கபாலப்பனார் வண்ண பிணி மாய யாக்கை நீங்க வழிவைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே. பிணம் புல்கு பீரர் குரம்பை மெய்யா பேதப்படுகின்ற பேதை மீகார் நினம் புல்கு சூலத்த நீலகண்டர் என் தோழர் என் நிறைந்த குணத்தினாலே கணம்புல்லன் கருத்துகந்தார் காஞ்சியுள்ளார் கழிப்பாலை மேய கபாலப்பனார். புனம்புல்கு மாயை குரம்பை நீங்க வழிவைத்தார் கவ்வழியே போதும் நாமே. மனம் புல்கு மாய குரம்பை நீங்க வழிவைத்தார் கவ்வழியே போதும் நாமே. இயல்பாய ஈசனை எந்தை தந்தை என் சிந்தை மேவி உரைகின்றானே. முயல்வானை மூர்த்தியை தீர்த்தமான தியம்பம் பகந்திரிசூல தன்னகையன் கயல் பாயும் கண்டல் சூழ் உண்ட வேலி கழிப்பாலை மேய கபாலப்பனா. மயலாய மாய குரம்பை நீங்க வழிவைத்தார்க்கு அவ்வழியே போது நாமே. செற்றதோர் மனம் ஒழிந்து சிந்தை செய்து சிவமூர்த்தி என்றெழுவா சிந்தையுள்ளால். உற்றதோ நோய்களை திவ்வுலகம் எல்லாம் காட்டுவான் உத்தமனன்றோ. ஓனாத எல்லாம் கற்றதோர் நூலினன் களிறு செற்றாம் கழிப்பாலை மேய கபாலப்பனா. மற்றீதோர் மாய குரம்பை நீங்க வழிவைத்தார் கவ்வழியே போதும் நாமே. செற்றதோர் மனம் ஒழிந்து சிந்தை செய்து சிவமூர்த்தி என்றெழுவா சிந்தையுள்ளால். உற்றதோ நோய்களைந்திவ்வுலகமெல்லாம் காட்டுவான் முத்தமன்றோ ஓனாத தெல்லாம். கற்றதோ நூலினன் களிறு செற்றான் கழிப்பாலை மேய கபாலப்பனா. முற்றீதோர் மாய குரம்பை நீங்க வழிவைத்தார் கவ்வழியே போதும் நாமே.
பொருதலங்கள் நீண்முடியான் போரரக்கன் புட்பகத்தான் பொறுப்பின் மீதோடதாக இரு நீலங்கள் நடுக்கெய்த எடுத்தடுத்தலும் ஏந்திழையால் தான் வெருவ இறைவன் நோக்கி கரதலங்கள் கதிர்முடியார் அஞ்சினோடு கால்விரலால் ஊன்று கழிப்பாலையார் வருதலங்க மாய குரம்பை நீங்க வழிவைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே. பொருதலங்கள் நீள்முடியான் போரரக்கன் புட்பகத்தான் பொறுப்பின் மீதோடதாக இரு நீலங்கள் நடுக்கெய்த எடுத்திடுதலும் ஏந்திழையால் தான் வெருவ இறைவன் நோக்கி கரதலங்கள் கதிர்முடியார் அஞ்சினோடு கால்விரலால் ஊன்று கழிப்பாலையார் வருதலங்க மாய குரம்பை நீங்க வழிவைத்தார்க்கு அவ்வழியே போதும் நாமே. திருச்சிற்றம்பலம்.